அனைவருக்கும் வணக்கம். நான் வாஸ்து ஜோதிட ஆராய்ச்சியாளர் ஆர் கே வீரராகவன், திருச்சி. நாம் திருமணன்ற ஒரு விஷயத்தை எடுத்து பல ஆண்டுகளாக ஆய்வு செய்து ஒரு மூல நூல்களில் இருக்கிற பல நூல்கள், மூல நூலில் இருக்கிற விதிகளையும் குருமார்கள் சொல்லி கொடுத்த விதிகளையும் சேர்த்து நாம் ஒரு புதுவித டெக்னிக்கில் தான் இந்த thirumana porutham, திருமணம் எப்படி அமையுன்ற விஷயத்த நம்ம கருத்துக்களாக பதிவிட்டுட்டு வரோம். பலனும் அப்படி தான் பார்த்து ஜாதகத்துக்கு பலனும் சொல்கிறோம். இறைவன் அனுக்கிரகத்தால் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த நேற்றோடு இருக்கிற முகூர்த்தங்களில், கார்த்திகை மாத முகூர்த்தங்களில் இறைவன் ஆசீர்வாதத்தில் இருபத்தி ஒரு திருமணங்கள் நம்ம பொருத்தம் பார்த்து கொடுத்து நடந்திருக்கு. இதில் வயதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயதுமே இருக்கிறவங்க இருக்கிறாங்க, நாற்பத்தி ஒம்பது வயது, ஐம்பத்தி ரெண்டு வயது இருக்கிறவங்களுக்கும் திருமணம் ஆகி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சொல்கிற விதி அமைப்புகள் நம்ம ஆய்வு பண்ணி எடுக்கிறது தான். திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இந்த சேனலில் பேசியிருக்கேன். ஆனால் திருமணம் நடக்காத விதிகள்ன்றது இருக்குது ஜோதிடத்தில். அதை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வரன் தேடி தேடியே அலைஞ்சிருவாங்க, அலைஞ்சு அலுத்து போயிடுவாங்க. சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னத்தை ஜாதகத்தை எடுக்கிறது, விடுங்க, நடக்கிறது நடக்கட்டும்னு அலுத்து போய் உட்காந்துருக்கிறவங்களும் உண்டு. நமக்கு திருமணம் நடக்க நடக்கும்னு போய் தன்னோட டார்கெட்டை அச்சீவ் பண்ணி திருமணம் ஆனவர்களும் உண்டு. திருமணம் இப்போ இந்த அளவுக்கு நடக்காததுக்கு காரணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயங்கள் இருக்குது. எல்லாருமே ரெண்டாம் பாவகம் ஏழாம் பாவகம் நல்லா இருந்தால் தான் திருமணம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது அப்படின்னு தான் பாரம்பரிய ஜோதிடம் மூலியமாக சொல்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. ஆனால் நம்ம ஆய்வு அந்த மூல நூல்களின் கருத்துக்கள், விடுபட்ட கருத்துக்களை எடுத்து ஆய்வு பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா வாஸ்து ஜோதிட ஆராய்ச்சியாளர்னு வச்சுருக்கோம்ல, ஆய்வுன்றது நம்ம அப்படி வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்திகள் என்பது பார்த்திங்கன்னா பிறக்கக்கூடிய நட்சத்திரத்துக்காக கணிக்கப்பட்டு தசாபுத்திகள் நடக்கும். ஒரு ஜாதகருக்கு திருமணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா இது வந்து விம்சோத்தரி தசான்னு சொல்லப்படுது. ஆனால் நித்திய திசைன்னு ஒரு திசை இருக்குது. அது இந்த சேனல்லே பேசியிருக்கோம், நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த நித்திய திசைன்றது அன்னைக்கு நடக்கக்கூடிய ஜனன நாள் அன்னைக்கு நடக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பிறந்த நாள் அன்று நடக்கக்கூடிய திசைன்னு நித்திய திசைன்னு பேர். இந்த திசை ஒரு திருமணத்தை நடக்கவும் வைக்கிது, நடக்காமல் போகிறதுக்கும் காரணமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இந்த கருத்து புது கருத்தாக இருக்கும். எல்லா ஜோதிடர்களும் ஆய்வு பண்ணி பாருங்கள், சரியாக தான் இருக்குது. நான் ஆய்வு பண்ணி ரிசல்ட்டை வந்து பல ஜாதகங்களுக்கு அப்ளை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த நித்திய திசையை பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பிறந்ததுக்கு புதன் திசை, நித்திய திசை புதன் திசையாக வந்தாலும் அல்லது எந்த லக்னமாக இருந்தாலும் ஆறாம் அதிபதி திசையாக வந்தாலும் அவர்களுக்கு திருமணம் இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து எழுபத்தி ஓரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஜாதகங்கள் ஆய்வு பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வயது காலம் கடந்துட்டாங்க, நம்ம திருமணம் பண்ண போகிற அமைப்பு கிடையாது. இப்போ ஒரு ஐம்பது வயசுனா கூட ஐம்பத்தி ரெண்டு வயசில் சில பேர்லாம் ரெண்டாவது திருமணம் பண்ணுறாங்க. அதனால் இந்த வயது ஒரு அறுபது வயதை கடந்தவங்களுக்கு நம்ம ஆய்வு பண்ணணும். அதில் பார்த்திங்கன்னா இந்த நித்திய திசைன்றது சரியாகவே வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். ஒன்று புதனுடைய நித்திய திசை நடக்கக்கூடாது, அல்லது எந்த லக்கணமாக இருந்தாலும் அதன் ஆறாம் வீட்டு அதிபதி நித்திய திசையில் வரக்கூடாது. சப்போஸ் வந்துருச்சு, சில பேருக்கு திருமணம் ஆகியிருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆறாம் பாவக அதிபதியோ அல்லது புதனோ வலுவாக இருப்பாங்க. குரு பார்வையிலோ அல்லது ஆட்சி உச்சம் பெற்று மூலத்திரிகோண வீட்டிலே அமர்ந்திருந்தால் அவங்களுக்கு திருமணம் ஆயிடும். ஆனால் வலு குறைந்து இருக்கும் பட்சத்தில் தான் அவங்களுக்கு திருமணம் நடப்பது இல்லை, நடக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு கேதுடன் மையப்புள்ளி, ராகு கேதுவோட மையப்புள்ளி ரெண்டு பகுதியிலுமே விழும். அந்த ராகு கேதுவின் மையப்புள்ளி ஏழாம் பாவகத்தோடோ அல்லது ஏழாம் பாவக அதிபதினு சொல்லக்கூடிய களத்திரகாரக கிரகத்தோடோ சுக்கிரன் மீதோ அந்த ஏழாம் பாவக மையப்புள்ளி விழுந்துருச்சுன்னா அவர்களுக்கும் திருமணம் நடக்கவில்லை. ஆனால் அந்த ஏழாம் அதிபதியோ சுக்கிரனோ வலுப்பெற்று அமர்ந்துட்டாங்கன்னா திருமணம் நடந்துடும். ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டையுமே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் யாரும் வந்து ஐயோ நமக்கு இப்படி இருக்கேன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பில் இருந்தால் காலதாமதமான திருமணம் நடந்துடும், இல்லைன்னு மறுப்பு தெரிவிக்கிறதுக்கான காரணம் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே போன்று சனியும் சுக்கிரனும் எந்த விதத்திலும் தங்களுக்குள் மறைவு பெறக்கூடாது, பாதக அந்தஸ்து அந்தஸ்து பெறக்கூடாது. ரெண்டு பேரும் ஆட்சி உச்சமாக இருந்து மறைவு பெற்றாலும் பாதிப்புகள் தருவதில்லை, பாதகஸ்தானத்தில் அமர்ந்தாலும் பாதிப்புகள் தருவதில்லை, திருமணம் நடந்துருது. ஆனால் சனியும் சுக்கிரனும் தங்களுக்குள் மறைவு பெறக்கூடாது. அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மறைவு பெறாமல் இருந்தால் திருமணம் உண்டு, மறைவு பெற்றால் திருமணம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போன்று இரண்டாம் இடத்து அதிபதி குடும்பஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் ஆறாம் பாவக அதிபதியோடோ அல்லது ஆறாம் பாவகத்தில் போய் இரண்டாம் பாவக அதி அமர்ந்தாலும் அவர்களுக்கும் திருமணம் நடைபெறுவதில்லை. இதே ஆட்சி உச்ச அமைப்பில் அமர்ந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் நடந்துடும். முழு பாதிப்பில் ஒரு கிரகம் இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு திருமணம் நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
அதே போன்று எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, நடக்கக்கூடிய வயது காலகட்டம் எந்த வயதில் திருமணம் நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஆய்வு பண்ணி இந்த வயதில் இவங்களுக்கு திருமணம் நடக்கும் நடக்காதுன்னு சொல்லிடுவோம். அந்த மாதிரி வயது கட்டத்தில் வயது நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய தசாநாதன் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா. இப்போ ஒருத்தருக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இருபத்தி அஞ்சு வயசு ஒரு பெண்ணுக்கு வந்துருச்சு, ஆனால் திருமணம் ஆகலை. ஆனால் அந்த தசாநாதன் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, தசா நடத்திக்கிட்டு இருக்கிறோம், அவருக்கு இரண்டு ஏழு பன்னிரெண்டாம் பாகம் வலு பெற்றுச்சுன்னா திருமணம் நடந்துடும். இல்லைன்னால் அந்த திருமணம் காலதாம அந்த தசாபுத்திகள் முடிஞ்சு தான் நடக்கும். அது எவ்வளோ காலன்றது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து தான் அப்படின்னு சொல்லலாம். அதே போன்று புத்திநாதனும் அதே அமைப்பில் தான் இருக்கார். புத்திநாதன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு ஏழாம் பாவகம் தொடர்பு பெற்றால் மட்டும்தான் அந்த புத்திநாதன் அந்த திருமணத்தை தன் புத்தி காலத்தில் நடத்தி வைப்பார். இல்லைன்னா புத்தி அடுத்த புத்தி வந்தக்குள்ளே தான் திருமணத்தை நடத்தி வைப்பார். ஏன் ரெண்டு பன்னெண்டை மட்டும் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு லக்னன்ற ஜாதகன் எந்த ஒரு பாவகம் தன் முன்பின் பாவகங்களை தொடர்பு பெற்று தான் தொடர்பு படுத்தி தான் பலன்கள் நடக்குது. அதனால் ஒரு பாவகம் தன் முன்பின் பாவகத்தோடு இணைந்து தான் செயல்படுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கண்டாந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கண்டந்து தான் பேர், இதுக்கு கண்டாந்திரம் அல்ல. இந்த கண்டாந்த நட்சத்திரத்தில் உங்களுடைய களத்திர பாவக அதிபதியோ சுக்கிரனோ அமர்ந்துட்டாரு அப்படின்னா உங்களுக்கு திருமணம் நடப்பது எளிது அல்ல. ஒன்று காலதாமதமாகணும், இல்லைன்னா திருமணம் நடக்காமல் போகலாம். இது ரெண்டு விஷயமும் நடக்கும். குரு பகவான் பார்த்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை, காலதாமதம் ஆனாலும் திருமணங்கள் நடந்துடும், அல்லைன்னா திருமணம் நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, கண்டாந்தர நட்சத்திரத்துக்கு சிறு விளக்கத்தை கொடுப்போம். கேதுவின் அஸ்வினி ஒன்று, மகம் ஒன்று, மூலம் ஒன்று, இந்த பாகம்தான் உங்களுக்கு கேதுவோட கண்டாந்தர நட்சத்திரங்கள். ஒரு ராசி கட்டத்தில் நாலு மண்டலம் ஆரம்பிக்கக்குள்ள அந்த முதல் நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திரமாக இருக்கும். அதே போன்று புதனுடைய நட்சத்திரம் வந்து நாலாவது நட்சத்திரமாக இருக்கும். அதாவது ஆயில்யம், கேட்டை, ரேவதி நாலு, இது அனைத்துமே இந்த ஆறு நட்சத்திரங்களும் கண்டாந்தர நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களில் சுக்கிரனும் ஏழாம் வீட்டு அதிபதியாக போய் அமர்ந்துட்டாங்கன்னா அவங்களோட திருமண வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கண்டாந்தர நட்சத்திரத்தில் அமர்ந்துருச்சுன்னா எப்படி அதை இது நிவர்த்தி பரிகாரங்கள்னு சொல்கிறது கிடையாது. பிரார்த்தனைகள் மூலியமாக ஜெயிச்சு நம்ம வந்து திருமண வாய்ப்புகளை அமைச்சிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோச்சார கிரகத்தில் வரக்கூடிய குரு பகவான் பார்த்தாலோ அல்லது சுப கிரகங்கள் அந்த கண்டாந்தர நட்சத்திரத்தை பார்த்தாலோ அதில் உள்ள கிரகத்தை பார்த்தாலோ உங்களுக்கு நிவர்த்தியாகி கிரகங்களே தோஷ நிவர்த்திகள் செய்யும். இறைவனை பிரார்த்திக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்தந்த அமைப்புகளை இந்த கிரகங்கள் அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு இந்த திருத்தலங்களுக்கு போய் வழிபடுறது நல்லது. எந்த கிரகம் எந்த சாரத்தில் நிற்கிறதோ அந்த நாளில் போய் வழிபடுறது தான் சிறப்புன்னு சொல்கிறேன். இப்போது அஸ்வின் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கண்டாந்தர நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த நட்சத்திரத்தில் சூரியன் அமர்ந்துட்டாருன்னா நம்ம அதை பேசுகிறது திருமணத்துக்கு மட்டும்தான், மற்ற விஷயங்களுக்கு கிடையாது. சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அமர்ந்திருக்காரு அப்படின்னாக்கா திருவண்ணாமலை சென்று திருவண்ணாமலையாரை போய் வழிபடுறது சிறப்பினை தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக சந்திரன் அமர்ந்திருக்கு அப்படின்னா உண்ணாமுலை அம்மனை வழிபடுவது சிறப்பினை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதனால் இறைவன் அனுக்கிரகத்தில் அவங்களுக்கு திருமணம் நடைபெறத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக செவ்வாய் அமர்ந்திருக்காரு அப்படின்னா பழனி முருகனை வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதுவே கே அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் புதன் அமர்ந்திருக்காருன்னா திருநீர்மலை நரசிம்ம பெருமானை வழிபடுவது சிறப்பினை தரும்னு சொல்லலாம். அதுவே குரு பகவான் அமர்ந்திருந்தால் திருவண்ணாமலை அண்ணாச் அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி வழிபாடும் குரு வழிபாடும் சிறப்பினை தரும்னு சொல்லலாம். அதே போன்று சுக்கிரன் அமர்ந்திருக்காரு அஸ்வினி ஒன்றில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கோளூர் கோளூர் வள்ளி அம் தாயாரை வழிபடுறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதுவே சனி பகவான் அமர்ந்திருக்காருங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா ஆரணி குப்பம் சனீஸ்வர பகவானை வழிபடுவது சிறப்பினை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே ஒரு ராகு பகவானே அமர்ந்திருக்காரு அப்படின்னாக்கா திருவேற்காடு மாரியை வழிபட்டு உங்களுக்கு தோஷ நிவர்த்தியை நீங்களே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இதுவே கேது பகவான் அமர்ந்திருந்தால் திருமுருகன் பூண்டி கும்பிடு விநாயகரை வழிபடுவது சிறப்பினை தரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் அமர்ந்துட்டாவே உங்களுக்கு விநாயகர் பெருமானை தான் முதல் வழிபாடு. அது மாதிரி என்ன தான பொருட்கள் கொடுத்தாக்கா இவர்களுக்கு தோஷ நிவர்த்தி ஆகும்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மட்டும் கன்றுடன் கூடிய பசுமாடு தானம் செய்வது சிறப்பு. எட்டி மர வழிபாடு, விருட்சத்தில் எட்டி மர வழிபாடு சிறப்பினை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரங்கிறது தெய்வ சாபம் கொண்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக சொல்லக்கூடிய அஸ்வினி குமாரர்களையும் சரஸ்வதி தாயாரையும் வழிபடலாம் அப்படின்னு சொல்லலாம். இதே மகம் ஒன்றில் இருக்குதுனாக்கா இதே பித்திரு சாபம்னு சொல்லுவாங்க. நம் முன்னோர்களையும் நம் குலதெய்வத்தையும் நம் பித்திருக்களையும் வழிபடுவதற்கு அவர்களுக்கு தோஷ பரிகாரம்னு சொல்லலாம். அடுத்தபடியாக மூலம் ஒன்றில் நிற்கிது ஏதேனும் கிரகம் மூளை ஒன்றில் நிற்கிது அப்படின்னா இது குரு சாபம் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு தான் சிறப்பினை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதே ஆயில்யம் நாலு கண்டாந்தர நட்சத்திரம்னு சொல்லுவோம். இது விதவை சாபம். இதற்கு பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன் வழிபாடு தான் சிறப்பினை தரும் அப்படின்னு சொல்லலாம். இது கேட்டை நாலில் நிற்கிது, இது கற்பனை சாபம்னு சொல்லப்படுது. இதற்கு இந்திரன் வழிபாடு சிறப்பினை தரும். இதுவே ரேவதி நாலுன்னா இது கன்னி சாபம். சனி பகவான் வழிபாடு, கன்னிமார் தெய்வ வழிபாடு தான் சிறப்பினை தரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.